நாம் தமிழரை பொறுத்தவரை, தி அதிமுகவை பொறுத்தவரை அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அது நிலைத்து நிற்குதா இல்லை வந்து கீழே போயிருக்கிறான்றது மட்டும்தான் அவர்கள் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. Annamalai னால அது வந்து அந்த பாஜக அதிமுகவினுடைய அந்த அலையன்ஸ் முடிஞ்சு போச்சு. அதனால இவர்களுக்கு வந்து இந்த முறை எளிதா இருக்கிறது. Modi Annamalai factor moving the needle of public interest in Tamil Nadu, இதுதான் கடைசியில வருகிறது. இதுதான் இந்த தேர்தலை பொறுத்தவரை மக்களுக்கு வந்து இது ஒரு negative vote, negative vote against Narendra Modi. அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது எவ்வளவுதான் சேர்ந்தாலும் ஒரு இருபது சதவீதத்துக்கு கீழே வர போறது இல்லை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்களோடு உரையாடல். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் உலகமே எதிர்பார்த்த ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. வாக்குப்பதிவு பெருவாரியா கடந்த தேர்தலை ஒப்பிடும்போது அதிகமான அளவுக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கு. ஆஹ் பணப்பட்டுவாடாவும் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வாக்காளர்களுடைய அந்த இது பெரிதாக இப்ப மாறி இருக்கிறது. ஏனென்றால் அது நேற்று நைட்டு தான் நேற்று நைட்டு வந்து அவங்க அறிவித்து வந்து ப்ரொவிஷனல் ஃபிகர்ஸ், அதாவது ஆர்ஓஸ் எல்லாம் என்னென்ன சொல்றாங்களோ அந்த நம்பர்ஸ் அப்படியே வந்து வெளியிட்டார்கள். இப்போ அதன் பிறகு வந்து நேற்று நைட்டு பன்னெண்டரை ஒரு மணிக்கு வந்து நம்பர் வந்து அறுபத்துள்ளி அறுபத்தொம்போது புள்ளி நாலு ஆறு சதவீதம் தான் வந்திருக்கிறது. இதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய ஒரு நேரட்டிவ் வந்து பாஜக முன்னெடுத்து சென்றது இந்த மாதிரி மாற்றத்துக்கான ஒரு விடயமா தானே இந்த பர்சன்டேஜ் இருக்கிறது. கோயம்புத்தூர்ல எழுபதுக்கு மேல சதவீதம், அதே மாதிரி மத்திய சென்னையில் வந்து எட்டு சதவீதம் அதிகமாக போலாயிருக்குது, சவுத் சென்னையில அந்த மாதிரி ஆயிருக்குன்ட்டு. ஆனால் உண்மைக்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாதுன்றதுதான் நாம் அறிய வருகிறது. என்னால் கோயம்புத்தூர்ல வந்து இப்போ எழுபது சதவீதத்துக்கு மேலே என்று சொன்ன அந்த விஷயம் வந்து இப்போ அறுபத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்று சதவீதமாக இருக்கிறது. அவருடைய ஃபைனல் ஃபிகர்ஸ் வந்து அதுதான் கரெக்டான ஃபிகர்ஸாக இருக்கும். அதே மாதிரி சென்னை சவுத்தில் பார்த்தீங்கன்னா, சென்னை சவுத்தில் தான் தமிழ்நாட்டிலேயே மிக கம்மியாக போலான இடம் பார்த்தீங்கன்னா சென்னை சவுத் தான், ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம். சென்னை சென்ட்ரல்ல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம். அப்போ அந்த என்டையர் அந்த கட்டுமானம் இருக்கு இல்லையா, என்டையர் அந்த சொல்லிட்டு அந்த பெரிய ஒரு ப்ராபகண்டா எடுத்துட்டு போனாங்க. அதாவது பாஜக இங்க வந்து பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, பாஜக வெற்றி பெற போறதுன்னு சொல்றது வந்து அது தவறு என்று அவர்களுக்கு இப்ப தெரிகிறது. நேற்று நைட்டு அவர்களுடைய இன்ஃபுளுசஸை வைத்துக்கொண்டு, அதே மாதிரி அவர்களுக்கு சாதகமான நபர்கள் நபர்களை வைத்துக்கொண்டு பயங்கரமான ஒரு பப்ளிசிட்டி வந்து அந்த க்ளோஸ் ஆஃப் போல்ஸ்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு இருந்த அந்த சமயத்துல வந்து செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வட இந்தியாவில் இருக்கின்ற இவர்களுடைய இந்த கோதி மீடியாவினுடைய ஸ்பெஷலிஸ்ட் ராகுல் சிவசங்கர் என்ற ஒரு நபர், அதே மாதிரி ஸ்மிதா பிரகாஷ் என்ற இன்னொரு நபர், இவர்களை வைத்துக் கொண்டுதான் பயங்கரமா போயிட்டு இருந்தாங்க. ராகுல் சிவசங்கர் என்ற அந்த பல இடங்கள்ல இருந்திருக்காரு. கடைசியில டைம்ஸ் நவுல இருந்து இப்போ வந்து நியூஸ் எயிட்டீன் இங்கிலீஷ்ல வந்து இருக்கிற, ஆங்கிலத்துல வந்து டெல்லியில் இருக்கிறாரு. கம்ப்ளீட்டாக modi பக்தர். Coimbatore constituency has registered highest polling in last twenty years அப்படிங்கிறாரு. இருபது வருஷத்துல இருக்கிறதுலயே அதிகமாக போலிங் வந்து கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தோரு புள்ளி ஒன்னு ஏழு சதவீதம்ங்கிறாரு. ஆனா உண்மையில வந்து கடைசியில ஃபைனல் ஃபிகர்ஸ் வரும்போது தான் தெரியும் அறுபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் தான் தெரிகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்து அறுபத்தி மூணு புள்ளி எட்டு நாலு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதின பதினாலுல இந்த நம்பர்ஸ் எல்லாம் அவரே போடுறாரு, அறு அறுபத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து எழுபது புள்ளி எட்டு ஒன்று சதவீதம். ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ஐம்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்று சதவீதம். இதுதான் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல நடந்த ஒரு போலிங்னு அவர் போட்டிருக்காரு. இதுல அவருடைய அந்த லாஜிக் என்பது அவரு அப்படியே வந்து கீழே விழுஞ்சு விழுந்து உடஞ்சு போயிருது. ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அறுபத்தி நாலு சதவீதம் தான். அதை விட அதிகமா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்திருக்கிறது. எப்போ congress திமுக எல்லாம் தனியா நின்னாங்களோ, பாஜக ஒரு பொருட்டே இல்லாமல் இருந்ததோ அந்த சமயத்திலேயே வந்திருக்கிறது. பாஜக அந்த சமயத்துல வந்து கன்னியாகுமரி என்ற ஒரே ஒரு சீட் மட்டும் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதை விட அதிகமான வாக்குப்பதிவு வந்திருக்கிறதுங்க, எழுபது புள்ளி எட்டு சதவீதம் வந்து வந்திருக்கிறது. அதே மாதிரி சென்னையில வந்து சென்னை சவுத்துல whopping ten percent voter turn out jump அப்படின்னு இருக்காரு. அவருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, சில பத்திரிகையாளர்கள் என்னன்னா அவங்க நேரா வந்து பேராஷூட் பண்ணி நேரா பெரிய ஆளுகளா வந்து உட்கார்ந்துடுறாங்களா ஸ்டுடியோஸ்ல. அவங்களுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த ப்ரொஃபஷனல் ஃபிகர்ஸ் ஃபைனல் ஃபிகர்ஸ் என்ற இந்த விஷயம் எல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ப்ரொஃபஷனல் ஃபிகர்ஸ் எடுத்து ஃபைனல் ஃபிகர்ஸை வைத்துக்கொண்டு அவர் வந்து பேசிட்டாரு. பேசின பிறகு தான் தெரியுது, ஐயையே இது என்ன ரொம்ப தவறா போயிடுச்சேன்னு. இப்போ அந்த ட்வீட்டை மாற்றவும் முடியாது. ஏறத்தாழ நாலு லட்சம் பேர் பார்த்துருக்கான். அதுல வந்து ஆயிரம் பேர் வந்து அதை ரீட்வீட் பண்ணியிருக்கான். ஒரு ஏறத்தாழ ஆறாயிரம் பேர் வந்து லைக் போட்டிருக்காங்க. எத்தனையோ பேர் நம்பர் நம்பர்ல வந்து அதை வந்து கமெண்ட்ஸ் வேற போட்டிருக்காங்க. அதே மாதிரி சென்னை சென்ட்ரல்ல எயிட் பர்சன்ட் ஸ்பைக் அப்படிங்கிறான். அதுவும் போங்கு தவறு என்று இப்போ ஆயிட்டு. அப்போ Modi Annamalai factor moving the needle of public interest in Tamil Nadu, இதுதான் கடைசியில வருகிறது. இதுதான். அதான் modi annamalai இந்த ரெண்டு நபர்களை மையப்படுத்தி தான் இந்திய அரசியலே இருக்கிறது என்ற அந்த கட்டமைப்பை கொண்டு வர்றாங்க இந்த ராகுல் ரவிசங்கர். இது எதற்காக பண்றாங்கன்னு தெரியல. இது என்ன பெய்டு ட்வீட்டா இல்ல நிஜமாவே இந்த இவர் நம்புறாரா? அந்த அளவுக்கு ஒரு கோதி மீடியாவினுடைய அந்த பிடியில் இருக்கின்ற நபர்கள் வந்து இப்படித்தான் பேசுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதை தாண்டி இவங்க கூட அந்த ஸ்மிதா பிரகாஷ் என்ற ஏஎன்ஐனுடைய எடிட்டர், ஏஎன்ஐ என்று நம் அனைவருக்கும் தெரியும், ஒரு நியூஸ் ஏஜென்சி. நியூஸ் ஏஜென்சி எப்படி வேலை பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய ஒரு நியூஸ் ஏஜென்சியாகத்தான் வேலை பண்ணதை தவிர நிச்சயமாக அது மக்களுக்கான ஒரு விஷயமாகவோ இல்லை என்றால் மக்களை வந்து இன்ஃபார்ம் பண்ணுன்ற அந்த ஒரு நோக்கத்திலேயோ வேலை பண்ற மாதிரி தெரியவே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு முறைதான் பயங்கரமான ஒரு இது தெரியுது. அதாவது தமிழகத்துல பயங்கர காம்படிஷன் தெரியுதாமா. அதாவது in a tri cornered context the D M K is certainly in the pole positions for twenty twenty four. அதாவது மும்முனை போட்டியாம மும்முனை போட்டியில வந்து திமுக தான் முந்தியில் இருக்கு என்பது ஒத்துக்கொள்கிறேன் அப்படிங்கிறாரு. But B J P is playing for the long game அப்படிங்கிறாங்க. D M K has had to put a lot of hard work in this election and Unlike in the past where they hardly had to campaign. அதாவது இந்த முறை திமுக வந்து அதிகமான வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு வந்து பாஜக தள்ளுகிறது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிக்க தெரிவித்திருக்காங்க. இதை விட ஒரு போங்கு ட்வீட்னு இருக்க போறதே இல்லைன்னு நினைக்கிறேன். இதான் அவர் அவர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து பாஜகவுக்கு ஒத்தாசை செய்யணும், பாஜகவுக்கு வந்து ஒரு இது ஊதுகுழலாக இருக்க வேண்டும். அதுதான். அதாவது திமுக முன்னாடி வந்து கேம்பெயின் செய்யவில்லை என்றது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு கருத்து நமக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த தேர்தலில் மட்டும்தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்காங்க திமுக. ஏனென்றால் அதிமுகவும் பாஜகவும் தனித்து நிற்கிற ஒரு தேர்தலாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ்டா இருக்காங்க. ஏனென்றால் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது எவ்வளவுதான் சேர்ந்தாலும் ஒரு இருபது சதவீதத்துக்கு கீழே வர போறது இல்லை. அதே நேரத்துல வந்து அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக இருந்தால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்ல வந்து பெரிய டஃப் கொடுத்துருப்பாங்க. அது குறிப்பாக பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், ஆஹ் இது ஆஹ் நாமக்கல், ஈரோடு, சேலம், ஆஹ் கள்ளக்குறிச்சி வரான இடத்துல இடத்துல அந்த என்டையர் பெல்ட்ல மேல தர்மபுரி, கிருஷ்ணகிரி, இந்த எல்லா சீட்லயும் வந்து பெரிய டஃபா இருக்கும் திமுகவுக்கு. அது வந்து இந்த Annamalai னால அது வந்து அந்த பாஜக அதிமுகவினுடைய அந்த அலையன்ஸ் முடிஞ்சு போச்சு. அதனால இவர்களுக்கு வந்து இந்த முறை எளிதா இருக்கிறது. இந்த ஒரு சாதாரண விஷயத்தை கூட தெரியாம டெல்லியில உட்கார்ந்து கொண்டு வேணுமென்றே பாஜகவுக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும் சொல்லிட்டு இந்த ஒரு மாதிரி ஒரு ட்வீட்டை போடுறாங்க. அவர்களுடைய அந்த வலையில அவங்களே மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்ன்றதான் தெரியுது. இந்த ஃபைனல் நம்பர்ஸ் வந்தப்பறம் தான் நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, தர்மபுரியில தான் எப்பவுமே அதிகமாக போலிங் நடக்கும். அங்கதான் எண்பத்தோரு சதவீதம் போலிங் நடந்திருக்கு, எண்பத்தோரு புள்ளி நாலு எட்டு சதவீதம் போலிங் நடந்திருக்கிறது. பாக்கி எல்லாமே எழுபதுகள்ல இருக்கிறது, இல்லை என்றால் அறுபதுகள்ல இருக்கிறது. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு வியப்புக்கான ஒரு நம்பர்ஸ் எங்கேயுமே கிடையாது. ஒன்றும் மிக அதிகமா இருந்தால் வியப்புக்கான நம்பர்ஸா இருக்கும், மிக கம்மியா இருந்தாலும் வியப்புக்கான நம்பர்ஸா இருக்கும். பாஜக என்ற ஒரு பெரிய ஒரு ஃபேக்டர் உள்ள வந்திருந்தாலும் ஒரு வியப்புக்கான நம்பர்ஸ் இருக்கும். அப்படி ஒரு நம்பர் எங்கேயுமே தெரியல. அப்ப என்னை பொறுத்தவரை வந்து இந்த நம்பர்ஸ் என்ன உணர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இருக்கின்ற அதே செட்டப் தான் தமிழ்நாட்டுல தொடரும் என்று இருக்கிறது. அப்ப இந்த ஒரு நிலையில வந்து அதிமுகவும் பாஜகவும் தனித்து நிற்கிறனால annamalai என்ற ஒரே ஒரு நபரனுடைய பிடிவாதத்தினால், annamalai என்ற ஒரே ஒரு நபரனுடைய அடாவடித்தனத்தால் இன்னைக்கு வந்து அதிமுக பிரிஞ்சிருக்கு இல்லையா? அது யாருக்கு வந்து அது வந்து துரோகம் செய்யும் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் அது துரோகம் செய்யும் என்று மிக தெளிவாக இந்த நம்பர்ஸ் வந்து எனக்கு தெரியுது, தெளி தெளிவாக கூறுகிறது.
சார், ஆனா வழக்கமா பாஜகவுக்கு பூத் ஏஜென்ட்டே கிடையாது அப்படிம்பாங்க. ஆனா இந்த முறை கணிசமான இடங்கள்ல அவங்களுக்கான பூத் ஏஜென்ட் வேலை பார்க்கறது எல்லாமே பார்க்க முடிஞ்சது இல்ல.
பாஜக கிட்ட இருக்கிற அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் காசும் பிஎம் கேர் ஃபண்டு எனக்கும் கொடுங்க, நான் வந்து இந்தியாவில எல்லா பூத்லயும் வந்து உங்களுக்கு ஏஜென்ட் போட்டு காமிக்கிறேன். இது பேடு பொசிஷனுங்க. இது வந்து திமுக காரனை போல அந்த ஊருக்காரன் வந்து அங்கே உட்காரதெல்லாம் கிடையாது. யார் வர்றாங்களோ அவங்கள வந்து என்ரோல் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்து அவங்கள கொண்டு போய் உட்கார வைக்க வேணும். இதுதான் இது. இப்போ வந்து நீங்க இப்ப சிபிஎம் என்ற ஒரு கட்சி எடுங்க. சிபிஎம் என்ற கட்சியில வந்து இல்லை என்றால் சிபிஐ என்ற கட்சியில எடுத்து எடுத்துட்டீங்கன்னா நீங்க எம்எல்ஏ ஆனா எம்எல்ஏக்கு ஒரு ஊதியம் வருது இல்லையா, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஊதியம் வருது இல்லையா, அந்த ஊதியத்தை நீங்க அப்படியே வந்து கட்சியில கொண்டு போய் கட்டிட்டு உங்களுக்கு கட்சி உங்களுக்கு ஒரு அமௌண்ட் தரும். இப்ப சிபிஐனா சிபிஐனா பதினாயிரம் ரூபா இல்லை என்றால் பன்னெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுப்போம். அதை வச்சுதான் நீங்க வந்து வாழ்க்கை நடத்த வேணும். அப்போ சிபிஐனுடைய இல்லைன்னா சிபிஎம்னுடைய ஒரு லைஃப் மெம்பர் என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்சி வந்து உங்களுக்கு காசு தருது. நீங்க போய் அவர்கள் என்ன பணி சொல்கிறார்களோ நீங்க அந்த சொல்லுகிறார்களோ அந்த பணியை நீ வந்து முடித்துக் கொள்ள வேண்டும். பாஜக அப்ப அப்படி கிடையாது. பாஜக எல்லாமே ப்ரொவிஷனல் அட்மிஷன் தான். பாஜகவில் நீங்க வந்து மெம்பர் ஆயிருங்க. மெம்பர் ஆனவுடனே அவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த பூத் வேலை செய்யணும், இல்லை என்றால் நீங்க வந்து வீட்டுக்கு கொண்டு போய் நோட்டீஸ் கொடுக்கணும், இந்த மாதிரியான வேலைகள்ல வந்து உங்களை போட்டுறாங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. அதே அமௌண்ட் எனக்கு கொடுங்கன்னு சொல்றேன். நான் வந்து இந்த ஒன்னோ என்னுடைய எலக்ட்ரல் பாண்ட்ஸ்னுடைய அந்த காசானாலும் சரி, இல்லை என்றால் பிஎம் கேர்ஸ்ல யாருமே கேட்க முடியாத இது இருக்கு இல்லையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து அவர்கள் வந்து ரிட்டர்ன்ஸே சப்மிட் பண்ணவில்லை. அவர்கள் அந்த பப்ளிக்கே பப்ளிக் டாக்குமெண்டேஷனே கிடையாது. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய வெப்சைட்ல என்ஐசியினுடைய அந்த இணையத்துல அந்த சர்வர்ல இருக்கின்ற ஒரு இடம், பிரதமர்னுடைய அந்த அலுவலகத்தில் பிஎம்ஓ என்ற அந்த இதுவும் இருக்கின்ற இடம், அந்த இது வந்து பப்ளிக் அத்தாரிட்டி கிடையாது, நாங்க வந்து ஒரு பிரைவேட் அத்தாரிட்டி என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் கணக்கை வெளியிடாமல் இருக்கிறார்கள். இந்த காசு பூரா வந்து தேர்தலுக்காகத்தான் போகுது என்றது நான் பகிரங்கமான என்று குற்றச்சாட்டா இருக்கிறது. அந்த காசு எங்க போகுதுன்னு சொல்ல சொல்லுங்க, இது இதற்காக செலவு பண்ண இல்லை என்று சொல்ல சொல்லுங்க. அப்ப அந்த காசை வைத்துக்கொண்டு என்னவோ செய்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். காசு இருக்கிற மட்டும் மக்கள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த கூட்டம் கலைஞ்சு போயிரும் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ இப்போ வருகின்ற கூட்டம் என்பது அவர்களுக்கு ஒரு சேலரி இருக்கிறது. இன்னைக்கு இளைஞர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வறுமையில் திண்டாடி கொண்ட இடத்துல வந்து அவர்கள் நிச்சயமாக இன்றைக்கு தினக்கூலி அடிப்படையில் கூட வந்து உட்கார்ந்துருவாங்க, நீங்க சொல்ற வேலையை செய்வார்கள். ஆஹ் அது நிச்சயமாக வந்து கண்ணியத்தோடு செய்வார்கள். அந்த ஒரு அடிப்படையில் தான் இதை பார்க்க வேண்டுமே தவிர அதை தாண்டி ஒன்றும் பார்க்க வேண்டாம். அடுத்த தேர்தலுக்கு பார்ப்போம். இந்த தேர்தலை ஊத்திக்கிச்சுன்னா அடுத்த தேர்தலுக்கு எத்தனை பேர் வந்து பூத் ஏஜெண்டா உட்கார்றாங்கன்னு பார்ப்போம்.
நிறைவாக இந்த தேர்தல்ல யார் யாருடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்?
இந்த தேர்தலை பொறுத்தவரை மக்களுக்கு வந்து இது ஒரு நெகட்டிவ் ஓட்டு தானுங்க. நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், இது வந்து negative vote against Narendra Modi, அவ்வளவுதான். அதாவது எட்டு முறை ஒன்பது முறை வந்து ஒரு பிரதமர் வந்து வாக்குகளுக்காக தமிழகத்தை சுற்றி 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 வருகிறார். அதே நேரத்துல அதுக்கு முன்னால பதினஞ்சு நாள், ஜனவரி ஒன்னாம் தேதி வர்றாரு. பதினஞ்சு நாள் முன்னாடி வந்து கோரமான வெள்ளம் வருகிறது. திருநெல்வேலியில வெள்ளம், கன்னியாகுமரியில வெள்ளம், தென்காசியில வெள்ளம், ஆஹ் தூத்துக்குடியில வெள்ளம், ஆளக்கானம். திருச்சி மட்டும் வந்த நபர் வந்து இன்னொரு இருநூறு கிலோமீட்டர் வந்து பயணிக்க மாட்டாராமா, மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல மாட்டாராமா, போயிடுவாராமா. ஏன்னா ரொம்ப பிஸியா இருக்காரு அவர். பிஸிங்க, நான் ரொம்ப பிஸி ரொம்ப பிஸின்னு பாட்டு வரணும்ல, ஏறத்தாழ அந்த மாதிரி கதை தான் இருக்கிறது. ஆனால் எட்டு முறை வருவாராமா, அது பிறகு வாக்கு சேகரிக்கிறாங்க. அஞ்சு பைசா கொடுக்க மாட்டாராமா இந்த வெள்ளத்துக்கு. சென்னைக்கும் கொடுக்க மாட்டாரு, சவுத்துக்கும் கொடுக்க மாட்டாரு, யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. இருக்கிற காசு பூரா நம்முடைய கஜானால இருந்து போய் கொண்டிருக்கிறது. இப்ப கூட வீட்டுக்கு வீடு கட்டுன்ற காசு, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? என்ன பெரிய ஒரு அடாவடித்தனம் பாருங்களேன். எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க வீடு கட்டறதுக்கு. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில நீங்க வந்து வீடு கட்ட முடியுமா? அதுக்கு வந்து நிகராக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து காசு கொடுக்கணும். அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் காசு கொடுத்தா கூட அது பிஎம் என்ன ஆவாஸ் யோஜனான்னு போடணுமாமா, அந்த வீட்டினுடைய முன்னால வந்து பிரதமருடைய படம் போடணுமாமா. இது ஒரு சரத்தாக வச்சிருக்கிறார்கள். அதாவது நம்மளுடைய வரிப்பணம் நம்மளுடைய வரிப்பணம் வந்து நாம் வந்து மத்திக்கு அனுப்புவோமாமா. அந்த வரிப்பணத்தை வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு இவ்வளவு பெரிய கண்டிஷன் ஆகும். பிரதமருடைய போட்டோவோட போட்டா தான் நீ வரி நான் உங்க வரிப்பணத்தை திருப்பி கொடுப்பேன்னு சொல்ற மாதிரியான ஒரு அடாவடித்தனம் எங்கேயும் பார்க்க முடியாது. அப்ப மக்களுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாரு, மக்களுக்கு ஏதுவாக ஒரு விஷயம் செய்ய மாட்டாரு, தமிழை வளர்க்கின்ற ஒரு பணியிலும் ஈடுபட மாட்டாரு. திருக்குறளை உலகம் பூரா பரப்பேன், திருக்குறள் சென்டர்ஸ் வைப்பேன்னு சொல்லியிருக்காரு. நான் கேட்கிறேன், ஏன் ஆட்சி மொழி ஆக்குங்கிற எட்டு எட்டாவது அட்டவணையில் இருக்கின்ற தமிழை வந்து ஆட்சி மொழி ஆக்குறதுக்கு என்ன பெரிய உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கிறேன். அப்ப அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த தமிழர்களை வந்து எப்படியாச்சும் முட்டாள்களாக்கி இங்க இருக்கின்ற வாக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும், அதற்காக மட்டும்தான் கங்கணம் கட்டி கொண்டு வந்திருக்கிறார். எட்டு முறை ஒன்பது முறை வந்திருக்கிறார். நாம வெளிக்காமலே வந்தார். அப்ப என்னுடைய வருத்தம் எல்லாம் அந்த சமயத்துல வந்து மழை பெய்யலையானதான். அந்த சமயத்துல மழை பெஞ்சா ஒருவேளை வந்து ஆறுதல் செஞ்சு சொல்லிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னால வந்த வெள்ளத்துக்கு வந்து இவர்கள் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் வந்து நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, ராஜ்நாத் சிங் வந்தாங்கன்னு எல்லாம் கொடுத்தாங்க. அங்கேயும் வந்து கொண்டு நிர்மலா சீதாராமனுடைய பேச்சுக்கள் அருவருக்கத்தக்க பேச்சுக்களாக இருந்தது. உண்டியெல்லாம் காசு போடாதீங்கன்னு சொல்றாங்க, நாங்க இருக்கின்ற காசெல்லாம் மத்திய மாநில அரசுக்கு கொடுத்து கொடுத்து விட்டோம்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து இங்க அழுத்து விட்டு போறாங்க. அதன் பிறகு வருகின்ற பிரதமர் வந்து நான் காசெல்லாம் கொடுத்துட்டேன், நான் வந்து வரலாறு காணாத அளவுக்கு வந்து தமிழகத்துக்கு காசு கொடுத்தேன் என்று இன்னொரு பொய்யை சொல்கிறார். அப்ப இந்த பொய்க்கு மேல பொய்க்கு மேல பொய்க்கு மேல பொய்க்கு மேல பொய்க்கு சொல்லி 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 கடைசியில வந்து அந்த பொய்கள் அவர்களே வந்து மாட்டிக்கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதை அதை தாண்டி வந்து ஓட்டு கேட்கிறாங்க. அப்ப அந்த அந்த அருவருப்பான ஒரு நிலையில் தான் மக்கள் வந்து இவர்களை அணுகிறார்கள். நிச்சயமாக இதுதான் இந்த தேர்தலினுடைய டிஃபைனிங் விஷயமா இருக்கும். இந்த நரேந்திர மோடியினுடைய பொய்கள், அதற்கு ஏதுவாக இங்க annamalai ஆரம்பித்து வச்ச பொய்கள். ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல வந்து சிங்கே ராமச்சந்திரனுடைய அப்பானாலதான் சிங்கே ராமச்சந்திரனுக்கு என்ஜினியரிங்ல அட்மிஷன் கிடைச்சதுங்கிறாரு. பதினெட்டு வயசுல இந்த பையன் வந்து அட்மிஷனுக்கு போறான். அவங்க அப்பா இறந்து ஏழு வருஷம் ஆகுது. அதன் பிறகு அட்மிஷனுக்கு போறான். அவர் வந்து பூதமா வந்து நின்று ஜெயலலிதா கிட்ட சீட்டு வாங்கி கொடுத்தாங்களாமா. ஆஹ் ரெண்டாவதாக வந்து பத்து மணிக்கு கேம்பெயின் க்ளோஸ் பண்ணோம். பத்து மணிக்கு கேம்பெயின் க்ளோஸ் பண்ணாம அங்க அடாவடித்தனமாக ஒரு போலீஸ்காரரோட சண்டை போட்டு இருக்காரு. மூணு நாள் நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னால இருக்கிறது. என்ன வந்து கேம்பெயின் பண்ண விட மாட்டேங்கிறீங்க, நான் வந்து என்ன நான் கேம்பெயினுக்காக வரல, ரெண்டாயிரம் பேர் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துட்டு தான் நான் போக வேண்டும் என்று சொல்கிறார். இது எப்படி ஒரு காவல்துறை அதிகாரி அனுமதிப்பார்? அது அதற்கு வந்து அடாவடித்தனமாக அங்க வந்து காய்ச்சி மூச்சுன்னு கத்தி அது பெரிய ஒரு வைரல் வீடியோ ஆக்கி எல்லா இடத்துலையும் போட்டு போலீஸ் அராஜகம் எல்லாம் போட்டு அதுல வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து சவுண்டை கொடுத்து மாத்துவது. மூணாவதாக இப்போ ஒரு லட்சம் வாக்குகளை வந்து காணல, கோயம்புத்தூர்ல காணலன்னு ஒரு இதை விட பெரிய ஒரு பொய் வந்து தமிழகத்துல கிடையாது, இந்தியாவில நரேந்திர மோடி கூட சொல்லியிருக்க மாட்டார். அந்த அளவுக்கு பெரிய ஒரு பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு நரேந்திர மோடி பொய் சொல்லுகிறாரோ அந்த அளவுக்கு annamalaiயும் பொய் சொல்லிக் கொண்டுதான் இந்த தேர்தலை வந்து முன்னெடுத்து செல்கிறார்கள். இன்னும் என்னென்ன பொய் மூட்டைகள் வரப்போகுதுன்னு தெரியவில்லை. இந்த ஃபர்ஸ்ட் பேஸினுடைய போர்ல தேர்தலிலே வந்து இந்த அளவுக்கு பொய்களை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த பேஸ்ல வந்து இவர்கள் வந்து இவர்கள் வந்து தோல்விக்கு தோல்வி முகமா இருக்கிறார்கள் என்று தெரிந்த உடனே என்னென்ன செய்வார்கள் என்று யாருக்கும் ஒரு இதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு பொய்களை வந்து வாரி வழங்கி கொண்டிருப்பார்கள். இனி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை புல்வாமா மாதிரி ஏதாச்சும் நடக்குமா என்றும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஆஹ் நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு சதவீதம் உயருமா, இல்ல பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால சரியதான் செய்யுமா?
இல்ல, நான் நாம் தமிழரை பொறுத்தவரை நான் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான். நாம் தமிழரை பொறுத்தவரை, தி அதிமுகவை பொறுத்தவரை அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அது நிலைத்து நிற்குதா இல்லை வந்து கீழே போயிருக்கிறான்றது மட்டும்தான் அவர்கள் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. அது நிச்சயமாக இந்த தேர்தலில் தெரிஞ்சுவிடும். அதை தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்ட் அங்கே கிடையாது என்றுதான் நான் நினைக்கிறேன். ரெண்டு பேருக்கும் வெற்றி வாய்ப்பு கிடையாது. அதிமுகவுக்கு ஈரோட்டில் வெற்றி வாய்ப்பு இருந்தா கூட அது வந்து இந்த தேர்தல் பிறகு வருகின்ற எக்ஸிட் போல்ஸ் காமிக்கிறது வந்து நிச்சயமாக கிடையாது என்றுதான் காமிக்கிறது.
நிச்சயமா சார், நம்ம அடுத்தடுத்த விவாதங்கள் இன்னும் தொடர்ந்து பேசுவோம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.